வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 92வது புகழாகும். திருச்செந்தூர் முருகனை பற்றிய பாடலாகும். தனதன தானம் தாத்த தனதன தானம் தாத்த தனதன தானம் தாத்த தனதான அரகர வேதம் சாற்றி வருமடி யாரின் பேச்சில் அனுபவ ஞானம் கூட்ட அறியாமல் அவருடன் நாளும் போற்றி நினதடி யாழும் கீர்த்தி அனுதினம் யானும் சேர்த்தல் இழிவாக பரகதியோடிங்காட்சி செய்மட மாதின் காட்சி பல பெற சூழும் சூட்ச முறையாவும் பணிவொடு யானின்றாற்றி இடுறவுற வேமம் காப்பு பழகிடும் மாயம் தாக்க வழிவேனோ. சுரருற மோடுன் போற்றி மொழி இசை பாடும் பாட்டு துணையென மானம் காத்து களமோடி சுடர்மிகு மாவிண்டேற்று பொடிபட சூரன் கூத்து தோளுற நேரும் தாய்த்த அருகும் வேலை கரமுடன் நாளும் கூற்று வரசுரர் சீலம் பார்த்து கடுசிறை வாசம் தீர்த்த அதிதீரா. கடலலை வாயின் கோட்டை மனமுள பேரின் கோட்டை கடலலை வாயின் கோட்டை மனமுள பேரின் கோட்டை கனிவொடு நேர் நின்றாட்கொள் பெருமாளே கனிவொடு நேர் நின்றாட்கொள் பெருமாளே. முருகா.